Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து சொல்கிறாங்க சாரதா கிட்ட, அம்மா நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், அந்த முடிவுக்கு நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் இப்படிப்பட்ட முடிவை நான் எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. என்ன முடிவு காவேரி, எதுவாக இருந்தாலும் சொல்லு, நீ போய் உன் புருஷன் கூட வாழணும்னு நீ முடிவெடுத்தா அதை விட சந்தோஷம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது, நீ போயிட்டு தாராளமாக வாழலாம். ஆனால் என்னால் வந்து மானங்கெட்டு போயிட்டு வந்து உன் புருஷன் கூட பேசுகிறதோ பழகுறதோ என்னால் இருக்க முடியாதுன்றாங்க. உடனே சாந்தி கோவப்படுறாங்க. என்ன நீங்கள், என்ன சாரதா என்ன பேசிட்டு இருக்க, ஒரு பக்கம் காவேரியை போக சொல்ற, இன்னொரு பக்கம் நீ வந்து இப்படி சொன்னா அவ என்ன தெளிவான முடிவு எடுக்கணும்னு நீ நினைக்கிற? அவ போய் சந்தோஷமா வாழணுமா வாழக்கூடாதா? அவ வாழட்டும், அவ சந்தோஷத்தெல்லாம் நான் கெடுக்க விரும்பல, அப்புறம் எதுக்காக நீ இப்படி சொல்லிட்டு இருக்க? என்னால வந்து மறுபடியும் அந்த வீட்டுக்கோ எதுக்கும் வர முடியாது, என்னுடைய பொண்ணையும் என்னுடைய மாமியாரையும் என்னால நல்லா பார்த்துக்க முடியும், அந்த அளவுக்கு என்கிட்ட வந்து கெப்பாசிட்டி இருக்கு, அதனால நீ உன் வாழ்க்கையை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும் நல்லா சொல்லிட்டு சாரதா ரூடா பேசுறாங்க. இதை கேட்ட காவேரி இப்ப என்ன செய்ய போறாங்க? இதனால காவேரி விஜய் வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் வரப்போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.